Praise Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஏசப்பா என்னோடு பேசின வார்த்தை சங்கீதம் நூற்றி பத்தொம்போதாவது அதிகாரம் தொண்ணூற்றி ஏழாவது வசனம். உமது வேதத்தில் நான் எவ்வளவும் பிரியமா இருக்கிறேன். ஆமீன். ஏசப்பா வந்து இந்த நாளை கூட உங்களை பார்த்து சொல்றாரு, ஏசப்பா அந்த நாள் உங்களை மிகவும் நேசிக்கிறாரு என்று ஏசப்பா அந்த நாளை கூட சொல்றாரு. இந்த சங்கீதம் முழுவதும் தாவீது எழுதின சங்கீதம். அவர் சொல்றாரு, இந்த வேதத்தில் நான் எவ்வளவும் பிரியமா இருக்கிறேன் என்று தாவீது ஐயா சொல்றாரு. அவர் எதனால சொன்னார்னா, தாவீது ஐயா ஏசப்பாவை ரொம்ப ருசி பார்த்திருக்கிறாரு. ஏசப்பா வந்து ஒரு வசனத்துல கூட சொல்லியிருக்கிறாரு, கர்த்தர் நல்லவர் என்பதை அவரை ருசித்து பாருங்கள் என்பதை நம்ம வந்து ஏ- அஹ் வேதத்துல பார்க்கிறோம். அதே போல இப்போ ஒரு பழம் இருக்குன்னா அந்த பழம் வந்து நம்ம சாப்பிடும் போது அது ருசித்து பார்க்கும் போது அது கசப்பா இருக்குதா இல்லை இனிப்பா இருக்குதான்னு அது சாப்பிட்டு பார்த்தா தான் நம்மளுக்கு தெரியும். அதே போலதான் ஏசப்பா அந்த நாள்ல கூட சொல்றாரு, நம்ம வந்து இந்த வேதத்தை நம்ம வந்து ருசி பார்க்கணும், இந்த வேதத்தை நம்ம தினந்தோறும் படிக்கணும்னு ஏசப்பா அந்த நாளை கூட சொல்றாரு. அப்போ இதை படிக்க படிக்க இது வந்து நம்ம பிரியமா இருப்போம். நம்ம இந்த வேதத்தை.